திருப்பாவை ஆறாவது பாசுரம். புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விளிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய்! எழுந்திராய்! பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச் சகடம் கலக்கழியக் காலோச்சி வெள்ளத் தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்துக் கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெள்ள எழுந்து அரியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாய். இது பாசுரம். இதனுடைய பொருள், பறவைகள் ஒலி எழுப்புகின்றன. கருடனுக்குத் தலைவனான திருமாலின் கோவிலில் வெண்மையான சங்கு ஊதும் பெரும் ஓசை உனக்கு கேட்கவில்லையா? எழுந்திரு பெண்ணே! பூதனை என்கின்ற பேய் மகளின் விஷப்பாலை உண்டு வண்டிச் சக்கர வடிவில் கொல்ல வந்த மாய சகடாசுரனை நொறுக்கி மாய்க்கத் தன் திருவடியை தூக்கியவனை, திருப்பாற்கடலில் ஆதிசேஷன் மேல் பள்ளி கொண்டிருக்கும் அவதாரங்களின் காரணனான நாராயணனை தன் உள்ளத்தில் கொண்ட முனிவர்களும் யோகிகளும் ஹரி ஹரி என்று உச்சரிக்கும் ஜப சப்தம் நம் செவி வழியாக இதயத்தில் நுழைந்து குளிர வைக்கின்றதை கேள். தொடரும்.